بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين وعلى من تبعه بإحسان إلى يوم الدين. أما بعد. கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, சிஃபத்து ஸலாத்தின் நபியுடைய சென்ற பாடத்தில் சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு பிறகு சூறாக்கள் ஓதுவது தொடர்பான சில விஷயங்களை நாம் தெரிந்து கொண்டோம். அந்த தலைப்பின் இறுதியிலே ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூரத்துல் கியாமாவுடைய கடைசி வசனத்தை, இறுதி வசனத்தை, அலைஸ ذَلِكَ பிகாதிரின் அலா அன் யுஹ்யியல் மௌதா என்கிற இந்த வசனத்தை ஓதினால் சுப்ஹானக ஃபபலா என்று பதில் சொல்வார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த கடைசி வசனத்திலே ஒரு கேள்வி கேட்கிறான். இப்படிப்பட்ட அல்லாஹ் மௌத்தாவை, இறந்தவர்களை உயிர்ப்பிக்கக்கூடிய சக்தி உள்ளவன் கிடையாதா? அல்லாஹ்வுக்கு அந்த ஆற்றல் இல்லையா என்று கேள்வி. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் சொல்லும் விதமாக, சுப்ஹானக, நீ பரிசுத்தமானவன் யா அல்லாஹ், ஃபபலா, ஏன் இல்லை, உனக்கு அந்த சக்தி இருக்கிறது என்று அதை ஒப்புக்கொள்ளும் விதமாக, பதில் சொல்லும் விதமாக ரசூல் அவர்கள் இப்படி சொல்வார்கள் என்கிற ஒரு செய்தி அபூதாவூதிலே முதல் பாகத்தின் 141வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதேபோல் இமாம் பைஹக்கியும் இந்த செய்தியை அறிவிக்கிறார்கள். அதேபோல்தான் சப்பிஹிஸ்ம ரப்பிக்கல் அஅலா இந்த வசனத்தை ஓதினால் சுப்ஹான ரப்பியல் அஅலா என்று பதில் சொல்வார்கள். இந்த பதில் என்பது மெல்லமாக சொல்லிக் கொள்ளலாம் இன்ஷா அல்லாஹ். இப்படி சப்பிஹிஸ்ம ரப்பிக்கல் அஅலா என்று சொல்லும்போது சுப்ஹான ரப்பியல் அஅலா அந்த வசனத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சப்பிஹ் இஸ்ம ரப்பிக்கல் அஅலா, உமது இறைவனின், உமது உயர்ந்த இறைவனின் பெயரை துதிப்பீராக, தஸ்பீ செய்வீராக. அந்த கட்டளைக்கு ஏற்றவாறு ரசூல் உடனே சுப்ஹான ரப்பியல் அலா, என்னுடைய இறைவன் உயர்ந்த இறைவன் பரிசுத்தமானவன் என்று தஸ்பீ செய்யும் விதமாக அல்லாஹுடைய அந்த கட்டளைக்கு பதில் சொல்வார்கள் என்று ஹதீஸிலே பார்க்கிறோம். இந்த செய்தியானது சுனன் அபிதாவுதின் முதலாம் பாகத்தின் 141வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. அதே போல் இமாம் பைஹகியும் அறிவித்திருக்கிறார். இமாம் அஹ்மத் பின் ஹம்பலும் முஸ்னத் அஹ்மதிலே முதல் பாகத்தின் 232வது ஹதீஸாக பதிவு செய்திருக்கிறார்கள். ஆனால் ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கிறார், இவ்வாறு பதில் சொல்வது இமாமுக்கு மாத்திரம்தான் சுன்னத்தாக இருக்க முடியும். பின்னால் பின்தொடர்ந்து தொழக்கூடியவர்களுக்கு அது சுன்னத்தாக இருக்காது. குறிப்பாக ஆரம்பத்தில் உள்ள வசனங்களாக இருந்தால். ஏனெனில் அங்கு பதில் சொல்லும் பொழுது அடுத்த வசனத்தை இமாம் ஓதும் பொழுது அதை கேட்க முடியாமல் போகலாம். எனவே அவர் கவனமாக இமாம் ஓதுவதை கேட்கட்டும், பதில் சொல்ல வேண்டாம் என்று இமாம் அல்பானி ரஹிமுல்லா அவர்கள் இந்த விஷயமானது இமாமாக தொழ வைக்கக்கூடியவருக்கு சுன்னத் என்று சொல்லலாம். ரசூல் அவர்கள் தொழ வைக்கும் பொழுது இப்படி பதில் சொன்னதாக தான் ஹதீசுகளை பார்க்கிறோம். எனவே முக்தமிம், பின்னால் பின்பற்றி தொழக்கூடியவர்கள், முக்ததி அவர்கள் சொல்லாமல் இருப்பது சிறந்தது என்று சொல்லும் விதமாக ஷேக் அல்பானி ரஹிமுல்லா அவர்கள் கருத்தை பதிவு செய்கிறார்கள். குறிப்பாக இடையில் உள்ள வசனங்கள், கடைசி வசனமாக இருந்தால் பிரச்சனை இல்லை, இமாம் ஓதிவிட்டு அவரும் ருக்கு செய்வார், முக்ததிகளும் அந்த பதிலை சொல்லிவிட்டு ருக்கு செய்வார்கள். அந்த இடத்தில் முக்ததிகளும் முசல்லிகளும் சொல்லிக் கொள்ளலாம் என்று சொல்லலாம் இன்ஷா அல்லாஹ். இன்னும் சில வசனங்கள் பற்றியெல்லாம் செய்திகள் உண்டு. அல்லாஹு ஆலம் அந்த ஹதீசுகளுடைய தரம் என்ன, அது சரியான ஹதீஸா வஈஃபான ஹதீஸா என்று அல்லாஹ் நன்கறிந்தவன். அந்த செய்திகளிலே வத்தீனி வஸ்ஸைத்தூன் அந்த சூராவுடைய கடைசியில் அலைஸல்லாஹு பி அஹ்கமில் ஹாக்கிமீன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த வசனத்திலும் கேள்வியை கேட்கிறான். அதற்கு பதில் சொல்லும் விதமாக பலா, ஏன் இல்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் சொன்னதாக சில செய்திகள் வருகிறது. அதே போல சூரத்து அல் முர்சலாத் இந்த அத்தியாயத்தின் கடைசி வசனம் ஃபபி ஐ ஹதீஸின் பஅதஹு யுமினூன் என்று சொல்லும் பொழுது ஆமன்னா பில்லாஹ் என்று சொன்னதாகவும் செய்திகள் வருகிறது. இப்படி அன்பானவர்களே, சில இடங்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துணை சூரா ஓதும் பொழுது சில குறிப்பிட்ட வசனங்களில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய கேள்விக்கு பதில் சொல்வதாக பார்க்கிறோம். அடுத்ததாக அன்பானவர்களே, ஜவாசுல் இக்திசாரி அலல் ஃபாத்திஹா, தொழுகையில் சூரத்துல் ஃபாத்திஹா மட்டுமே ஓதினாலும் அது போதுமானது, அதாவது தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படும், துணை சூரா ஓதாமல் விட்டுவிட்டாலும் சரியே என்கிற இந்த தலைப்பிலே ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லா அவர்கள் முஆத் பின் ஜபல் ரதியல்லாஹு அன் தொடர்பான ஒரு ஹதீஸை ஏற்கனவே நாம் பார்த்தோம். அதை ஆதாரமாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். அந்த செய்தியிலே முஆத் பின் ஜபல் ரதியல்லாஹு அன் இஷா தொழுகையில் சூரத்துல் பக்ராவை ஓத ஆரம்பித்து விடுவார். அதில் ஒரு இளைஞர் நின்று தொழ முடியாமல் தனியாக ஓரமாக நின்று, அதாவது ஜமாத் தொழுகை விட்டுவிட்டு ஓரமாக சென்று தனிப்பட்ட முறையில் தொழுதுவிட்டு சென்று விடுவார். அடுத்து ரசூலிடம் அவர் முறையிடுவார் முஆத் பின் ஜபலை குறித்து. அப்போது முஆத் பின் ஜபல் அவர்கள் கோபத்திலே, தொழுகையை நீட்டி தொழுதால் இந்த இளைஞனுக்கு கோபமா, தொழ முடியவில்லையா, அந்த இளைஞனுடைய உள்ளத்தில் நிஃபாக் இருக்கிறது, நயவஞ்சகத்தனம் இருக்கிறது என்று இப்படி ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டார்கள். முஆஸ் பின் ஜபல் அந்த இளைஞனை குறித்து அவருடைய உள்ளத்தில் நயவஞ்சகத்தனம் இருக்கிறது, தொழுகை நீட்டி தொழுதால் அவனுக்கு பிடிக்காதா என்று சொல்லும் விதமாக. இந்த விஷயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்த பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இளைஞனை பார்த்து கேட்டார்கள், சரி நீங்கள் எப்படி தொழுவீர்கள் என்று கேட்டால், அல்லாஹ்வின் தூதரே, நான் சூரத்துல் ஃபாத்திஹாவை படிப்பேன், பிறகு அல்லாஹ்விடம் சொர்க்கத்தை கேட்பேன், நரகத்தை விட்டு பாதுகாவல் தேடுவேன். அதாவது துணை சூரா ஓதுவேன் என்று அவர் சொல்லவில்லை. சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுவேன், அடுத்து சொர்க்கத்தை கேட்பேன், நரகத்தை விட்டு பாதுகாவல் தேடுவேன் என்று சொன்னார்கள். ஆனால் இங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யவில்லை, துணை சூரா எதற்காக ஓதுவதில்லை, துணை சூரா ஓதினால்தான் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படும் என்றெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இளைஞனை பார்த்து சொல்லவில்லை. எனவே என்ன ஆதாரம்? சூரத்துல் ஃபாத்திஹாவை மட்டுமே ஓதினாலும் ரக்அத்துகள் ஏற்றுக்கொள்ளப்படும், தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படும். பிறகு அந்த இளைஞர் ஒரு போரிலே ஷஹீதாக்கப்பட்டார். ஷஹீதாக்கப்பட்ட செய்தியை கேள்விப்பட்ட பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் பின் ஜபலை அழைத்து கேட்டார்கள், மா ஃபஅல ஹஸ்மி ஹஸ்முக, உங்களுக்கு எதிராக கம்ப்ளைண்ட் எடுத்துக்கொண்டு வந்தார் என்னிடம், அவர் என்ன செய்தார் என்று. அதற்கு முஆத் பின் ஜபல் அவரும் அந்த இளைஞர் ஷஹீதாக்கப்பட்டார் என்பதை கேள்விப்பட்ட பிறகு நபிகள் நாயகமுடைய இந்த கேள்விக்கு அவர்கள் முஆத் பின் ஜபல் இவ்வாறு பதில் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ் சதகல்லாஹ் வ கதப்து உஸ்துஷ்ஹித, அல்லாஹ் உண்மை கூறினான், நான் பொய் சொல்லிவிட்டேன், அதாவது நான் தவறாக பேசிவிட்டேன், அவருடைய உள்ளத்தில் நிஃபாக் இருக்கிறது என்று அவர் ஷஹீதாகிவிட்டார். எனவே மாணவர்களே, யாருடைய உள்ளத்தில் என்ன இருக்கிறது என்பதெல்லாம் அல்லாஹ் நன்கறிந்தவன், நமக்கு தெரியாது. எனவே யாரை குறித்து நினைக்கக்கூடாது, அவன் நல்லவன் கெட்டவன் என்றெல்லாம் நாம் தீர்மானித்து விடக்கூடாது. அந்த தகுதி அந்த உரிமை நமக்கு இல்லை என்கிற ஒரு படிப்பினை இந்த செய்தியில் இருக்கிறது. அதேபோல் சூரத்துல் ஃபாத்திஹாவை மட்டுமே ஓதினாலும் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படும். ஏனெனில் அந்த இளைஞர், அந்த வாலிபர் சூரத்துல் ஃபாத்திஹா மட்டும் படிப்பதாக சொன்னார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை தடுக்கவில்லை. சரி, இன்னொரு ஆதாரம் நாம் பார்க்கலாம். சஹீஹ் புகாரியுடைய 772வது ஹதீஸாக இது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்களுக்கு ஃபஜர் தொழுகையை நடத்தினார். ஃபஜர் தொழுகைக்கு பிறகு மக்களை பார்த்து அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், ஃபமா அஸ்மஅனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஸ்மஅனாக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த தொழுகையில் சப்தமாக ஹிராத் ஓதுவாரோ அந்தந்த தொழுகையில் நாமும் சப்தமாக உங்களுக்கு ஹிராத்தை ஓதி காண்பிக்கிறோம். உமா அஹ்ஃபா, எந்தெந்த தொழுகையில் அல்லது எந்தெந்த ரக்காத்தில் ரசூல் அவர்கள் மௌனமாக ஓதுவாரோ அந்த இடத்தில் நாமும் என்ன செய்கிறோம்? சப்தமின்றி மௌனமாக நாம் ஹிராத்தை ஓதுகிறோம். நீங்கள் சூரத்துல் ஃபாத்திஹாவை மட்டுமே படித்தால் தொழுகையில் உங்களுடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படும். ஃபாத்திஹாவுக்கு அடுத்து நீங்கள் இன்னொரு சூறாவை, துணை சூறாவை ஓதினால் அது சிறந்தது என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். இப்படி அன்பானவர்களே, சூரத்துல் ஃபாத்திஹாவை மட்டுமே ஒவ்வொரு ரக்காத்தில் படித்தாலும் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படும். துணை சூரா சேர்த்து ஓதுவது இன்ஷா அல்லாஹ் அஃதல், சிறந்தது. இன்ஷா அல்லாஹ் நம்முடைய அடுத்த வகுப்பிலே எந்தெந்த தொழுகையில் எந்தெந்த சூறாவை ஓதுவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தாக இருந்தது என்பதை நாம் இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். அதற்கு முன்பாக ஐவேளை தொழுகையில் சப்தமாக ஓதுவதும் சப்தமின்றி ஓதுவதும் என்கிற தலைப்பை ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் குறிப்பிடுகிறார். அல் ஜஹரு வல் இஸ்ராரு ஃபி ஸலவாத்தில் ஹம்சி வகைரிஹா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஜர் தொழுகையில் மற்றும் மக்ரிப் இஷாவின் முதல் 2 ரக்அத்தில் சப்தமாக ஹிராத் ஓதுவார். ஜொஹர் மற்றும் அசர் தொழுகையில் மற்றும் மக்ரிப் இஷாவுடைய மூன்றாவது நான்காவது ரக்காத்திலே சப்தமின்றி ஹிராத் ஓதுவார். இது நாம் எல்லோரும் அறிந்த ஒரு விஷயம். அடுத்ததாக ஷேக் அவர்கள் சொல்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த லுஹர் அசர் தொழுகையில் சப்தமின்றி ஓதும் பொழுது ரசூல் ஏதோ ஓதுகிறார்கள், சப்தமாக ஓதவில்லை, ஆனால் சப்தமின்றி சூறாக்கள் ஓதுகிறார்கள் என்பதை சஹாபா பெருமக்கள் என்ன செய்வார்கள்? ரசூலுடைய தாடி அசைவதை கொண்டு தெரிந்து கொள்வார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லுஹர் மற்றும் அசர் தொழுகையில் ஏதாவது ஓதுகிறாரா இல்லை மௌனமாக நிற்கிறாரா என்று சஹாபா பெருமக்களுக்கு ஒரு சந்தேகம். ஆனால் அந்த சஹாபாக்கள் என்ன செய்வார்கள்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தாடியை பார்ப்பார்கள். பார்த்தால் தாடி அசைந்து கொண்டிருக்கும். என்ன அர்த்தம்? ரசூல் ஓதுகிறார். எனவே தாடி அசைவதை வைத்து ரசூல் ஓதுகிறார்கள், ஓதாமல் மௌனமாக நிற்கவில்லை என்பதை சஹாபா பெருமக்கள் அறிந்து கொள்வார்கள். ஆம், சில சமயம் ஜுஹர் அசர் தொழுகையாக இருந்தாலும் சில சமயம் ரசூல் அவர்கள் லேசாக சஹாபாக்கு கேட்கும் விதமாக என்ன செய்வார்கள்? சில சமயம் வசனத்தை ஓதுவார்கள். அது எதுக்கு? நான் ஓதுகிறேன் என்பதை காட்டுவதற்காக. சில சமயம் ரசூல் அவர்கள் பிறருக்கு கேட்கும் விதமாக இந்த சிறி தொழுகை, ஜுஹர் அசர் போன்ற சிறி தொழுகையில் சில சமயம் சப்தமாக ஓதுவார்கள். அதேபோல் ஜும்மா தொழுகையில், பெருநாள் தொழுகையிலும் மழை வேண்டி தொழுகையிலும் கிரகண தொழுகையிலும் சப்தமாக ஓதுவதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத். அதுதான் ரசூலுடைய வழிமுறை. ஆம், தனியாக நாம் தொழுதால் எல்லா தொழுகையிலும் நாம் சப்தமின்றி ஓதிக்கொள்ளலாம். ஆனால் ஜமாத் தொழுகை என்று வந்துவிட்டால் ஃபஜர் தொழுகை, மக்ரிப் இஷாவுடைய முதல் 2 ரக்காத் சப்தமாக ஹிராத் செய்வதுதான் நபி வழி. ஜொஹர் அசர் மற்றும் மக்ரிப் இஷாவுடைய 3வது 4வது ரக்காத்தில் மெல்லமாக ஓதுவதுதான் நபி வழி, சப்தமின்றி. சில சமயம் நடுநடுவில் சில வசனங்கள் என்ன செய்யலாம், கேட்கும் விதமாக லேசாக சப்தமாக ஓதிவிட்டால் இன்ஷா அல்லாஹ் தப்பில்லை. அடுத்ததாக இரவு தொழுகை பொறுத்தவரையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு தொழுகையிலே சில சமயம் சப்தமின்றி ஹிராத் ஓதுவார்கள். சில சமயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சப்தமாகவும் ஹிராத் ஓதுவார்கள். அவ்வாறு சப்தமாக ஓதும் பொழுது சில சமயம் வீட்டில் உள்ளவர்களுக்கு மட்டுமே, ரசூல் ஓதும் பொழுது அருகில் யார் இருக்கிறார்களோ வீட்டில் அறையிலே, அவர்களுக்கு கேட்கும் விதமாக மட்டும் என்ன செய்வார்கள், சப்தமாக ஓதுவார்கள். சில சமயம் வீட்டுக்கு வெளியே நிற்கக்கூடியவர்களுக்கும் கேட்கும் விதமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உரக்க ஹிராத் செய்வார்கள் என்றெல்லாம் பல ஹதீசுகள் உண்டு இது தொடர்பாக. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி ஹிராத் ஓதுவார் என்பது குறித்த சில விஷயங்கள். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் உமரை கடந்து சென்றார்கள். அப்போது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மெல்லமாக குர்ஆன் ஓதிக்கொண்டிருந்தார். அதே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் பின் கத்தாபை கடந்து சென்றார்கள். அவரும் தொழுது கொண்டிருந்தார். அவர் சப்தமாக ஓதிக்கொண்டிருந்தார்கள். அபூபக்கர் தொழுகையில், இரவு தொழுகையில் மெல்லமாக ஓதிக்கொண்டிருந்தார். உமர் பின் கத்தாப் இரவு தொழுகையில் குர்ஆனை சப்தமாக ஓதிக்கொண்டிருந்தார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருவரையும் சந்தித்த பொழுது சொன்னார்கள், யா அபூபக்கர் மரர்து பிக வ அன்த துஸல்லி தக்ஃபிது மின் சௌத்திக. அபூபக்கரே, நான் உங்களை கடந்து சென்றேன், நீங்கள் தொழும் பொழுது நீங்கள் குரலை மிகவும் தாழ்த்தி ஓதிக்கொண்டிருந்தீர்களே. அதற்கு அபூபக்கர் அவர்கள் சொன்னார்கள், கத் அஸ்மஅது மன் நாஜைது யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, நான் யாரோடு தொழுகையில் பேசுகிறேனோ, அதாவது அல்லாஹ்வுக்கு நான் படிப்பது தெரியும், கேட்கும் என்று சொன்னார்கள். உமர் பின் கத்தாப் அவர்களை பார்த்து ரசூல் அவர்கள் சொன்னார்கள், மரர்து பிக வ அன்த துஸல்லி ராஃபிஅன் சௌத்தக, நான் நீங்கள் தொழும் பொழுது உங்களை கடந்து சென்றேன், நீங்கள் சப்தமாக ஓதிக்கொண்டிருந்தீர்களே. ஃபகால், அதற்கு உமர் பின் கத்தாப் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வின் தூதரே, ஊகிதுல் வஸ்னான் வ அத்ருது ஷைத்தான், அதாவது தூங்கிக் கொண்டிருக்கக்கூடியவர்களை எழுப்புவதற்காகவும் ஷைத்தானை விரட்டுவதற்காகவும் நான் சப்தமாக ஓதினேன் அல்லாஹ்வின் தூதரே என்று சொன்னார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளித்தார், யா அபா பக்கர் இர்ஃப மின் சௌதிக ஷைஅன், அபூபக்கரே நீங்கள் சற்று சப்தமாக ஓதுங்கள். உமர் பின் கத்தாபை பார்த்து சொன்னார்கள், இஹ்ஃபித் மின் சௌதிக ஷைஅன், சற்று நீங்கள் மெல்லமாக ஓதுங்கள், தன்னுடைய குரலை தாழ்த்திக் கொள்ளுங்கள். எனவே என்னது, மொத்தத்திலே நடுநிலையாக, அப்படியே கத்தி ஓதுவது போல் அப்படியும் இல்லாமல், யாருக்கும் கேட்காத விதத்தில் ஓதுவது என்றும் இல்லாமல் நடுநிலையாக ஓதுவது சிறந்தது என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கு சுட்டிக்காட்டுகிறார்கள். ஆனால் அதுவும் என்னது, முஸ்தஹப்பு தான். மற்றபடி இரவு தொழுகை அல்லது மற்ற எந்த தொழுகையாக இருந்தாலும் தனியாக நாம் தொழும் பொழுது சப்தமாக ஓதினால்தான் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படும், அப்படி கிடையாது. அது நம்முடைய விருப்பம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு ஹதீஸிலே சொன்னார்கள், அல் ஜாஹிரு பில் குர்ஆனி கல் ஜாஹிரி பிஸ் ஸதகா வல் முஸிர் பில் குர்ஆனி கல் முஸிர் பிஸ் ஸதகா. குர்ஆனை சப்தமாக ஓதக்கூடியவர் சதகாவை பகிரங்கமாக கொடுக்கக்கூடியவர் போன்றாவார். குர்ஆனை சப்தமின்றி மறைத்து ஓதக்கூடியவர் மறைத்து சதகா கொடுக்கக்கூடியவர் போன்றவராவார். சரி, சதகாவை பற்றி அல்லாஹ் என்ன சொல்கிறான் குர்ஆனிலே? சூரத்துல் பக்ராவிலே, இன் துப்து ஸதகாத்தி ஃபனிஇம்மாஹி வ இன் துக்ஃபூஹா வ துஅ்தூஹல் ஃபுகரா ஃபஹுவ கைருல் லக்கும். நீங்கள் சதகாவை வெளிப்படையாக கொடுத்தால் நல்லது, எனில் அதை பார்த்து பிறரும் கொடுக்க வாய்ப்புகள் உண்டு உங்களை பார்த்து. எனவே பகிரங்கமாக வெளிப்படையாகவே மக்களுக்கு தெரியும் விதமாகவே கொடுத்தாலும் நல்லது. ஆனால் நீங்கள் அதை மறைத்து ஃபுகராக்களுக்கு, ஏழைகளுக்கு நீங்கள் கொடுத்தால் அது உங்களுக்கு சிறந்தது. ஏனெனில் இஹ்லாஸ் அதிகமாக இருக்கும். எனவே இதை தான் உதாரணமாக ரசூலுல்லாஹி அவர்கள் குர்ஆன் ஓதுவதை குறித்தும் சொன்னதாக ஒரு ஹதீஸிலே பார்க்கிறோம். இப்படி சுருக்கமாக சொல்வதாக இருந்தால், இரவு தொழுகையிலே சில சமயம் சப்தமாக, சில சமயம் மெல்லமாக, இப்படி மாற்றி மாற்றி நாம் ஓத வேண்டும். சப்தமாக ஓதுவது என்று சொன்னால் கத்துவது கிடையாது, நடுநிலையாக ஓதுவது என்று பொருள் என்பதையும் பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் நம்முடைய அடுத்த வகுப்பிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஐவேளை தொழுகைகளில் எந்தெந்த சூறாக்களை பெரும்பாலும் ஓதுவார்கள், அந்த விஷயத்தில் ரசூலுடைய சுன்னா என்ன என்பதை தெரிந்து கொள்வோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் மார்க்க கல்வியை தொடர்ந்து தேடக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. மார்க்க கல்விக்கு ஏற்ப அமல் செய்யக்கூடிய தௌஃபீகை தருவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.